Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு மட்டன் கிரேவி டேஸ்ட்டுக்கு கருணக்கிழங்கை வச்சு நம்ம கிரேவி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு 4 கருணக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் எடுத்து வச்சு தண்ணி ஊற்றிட்டு கருணக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நமநமப்பு போகிறதுக்கு ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அரைப்பதற்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் சின்ன வெங்காயம், 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கல்பாசி 1, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 10 பல்லு, சின்ன வெங்காயம் 200 கிராம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பு மசாலா தூள் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருணக்கிழங்க வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு பவுலில் மாற்றிட்டு தோலை உரித்து நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கிரேவி ரெடி பண்ண நம்ம அரைக்க தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருந்ததை ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கிரேவி உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு லிக்யூடாவோ இல்லை ட்ரையாவோ வச்சுக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்து 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருணக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கருணக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோம்னா நம்ம கிரேவி ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிரேவி ரெடியானதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா, புதினா தழை, கொத்தமல்லி இலை இருந்தால் தூவிக்கங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல, நீங்கள் சேர்த்துக்கங்க. பார்த்தீங்கன்னா வெஜ் மட்டன் கிரேவி ரெடி. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.